நீங்கள் பின்னாடி பார்த்தாலும் சரி, அதாவது ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் லைக்கை போடுங்க, வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு பாத்துக்கு இது மாதிரி 2-3 குண்டை இருக்குது களை. இது முளைக்கிற கூட பிடிங்கி போடுறோம். களையில் அதையும் விட்டுறக்கூடாதுன்ட்டு பேப்பர்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் எங்களோட வாழ்க்கை. நானும் காலையில் எந்திரிச்சு வந்தா இதை பார்க்குறது தான் எங்கள் பொழப்பாக இருக்குது. ஒரு ஆளும் கூலிக்கு கிடைக்க மாட்டேங்கிறாங்க, ரொம்ப சிரமமாக இருக்குது. எல்லாம் கருத இருக்கிற நேரம் ஆளுங்களும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. மல்லிகை செடி கொத்தலாம்னு மொத்தம் மம்முட்டியாக கிடைக்க மாட்டேங்கிறாங்க. சிரமம்.
பதியம் பாரியா உடஞ்சு கிடக்குது பத்தியா இல்லையா?
எந்த பதியம்?
தேந்தி பதியம்.
ம்.
பெரிய பதியம். இதுக்கு நேரம் நம்ம களை எடுக்கிறதுக்கு நேரம் இப்போ.
எப்படி ஒடிஞ்சது?
தெரில, நுனி உடஞ்சி கிடக்கு பாரு. அடியில் ஒரு நாலு கிளை இருக்கிற நடு நடு குச்சி அப்படியே உடஞ்சி தொங்குது.
ஏதாவது போட்டு ஒடிச்சு விட்டாங்களா என்னமோ?
தெரில, நாய்க்கு உடச்சு என்னன்னு தெரியல.
நாயெல்லாம் ஓடல, ஊர்பட்ட கண்ணே அந்த பதியத்து மேலே தான் இருக்குது. அப்படியே அந்த பதியத்தை பார்க்குறேன். லைவில் பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க, எனக்கும் கொஞ்சம் மன திருப்தியாக இருக்கும். அந்த ஒடிஞ்ச பதியத்தை அவங்க சொல்கிற பதியத்தை நேராக போய் பார்ப்போம். பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். சென்ட்ரா இருக்கா? ஆமாம், நாளைக்கு தண்ணி விடணும். தண்ணி அட்டாட்டாடா, இதான் பதியம் போயிடுச்சு. இதான் மறந்துடுச்சேன். இங்க பாருங்க, 3 போய் 3க்கு ஆகாது. இங்க 4 5 6 7 8 9 பதியம். இந்த பதியம்லாம் காலி, அவ்வளோதான். காலி கருப்பு ஒடிஞ்ச பதியம் எங்கே இருக்குது பார்ப்போம். அங்கே ஒன்று இருக்குது. 10 எங்கே இருக்குது?
அடுத்து இதுவும் காலி. இந்த பெரிய இந்த பாருங்க, தெளிவாக இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இது பக்கத்து பதியம், இதுவும் காலி. உடஞ்சிருக்கு. நாங்கள் பார்ப்போம். சென்டரில் நாங்கள் இதில் எத்தனை பார்ப்போம். இதில் ஒன்று, ரெண்டு பதியம் காலி, அவ்வளோதான். இது ஒன்று, ரெண்டு வந்துருச்சு. ஆமாம், அந்த இங்கே இருக்குது. ஒடிச்சு விட்டாங்க. இதை மொத்தமாக உடச்சு விட்டாங்க. 3, இது ஒன்று, 4, இங்கே ஒன்று, 5. இந்த ஒரு இடத்துல 5 பதியம் இருக்கே. இந்த இது 6, அந்த அங்கே ஒன்று வந்துக்கிட்டே இருக்க போகிறோம். ஏகப்பட்ட பதியம் காலி. எதனால் அப்படி ஆகுதுன்னு தெரில. அந்த இதில் வந்து தொடர்ந்து 3 செடி இருக்குது. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. இதில் அப்பா இதில் ஒரு 10 15 செடி வந்துருச்சு. இப்போ பாத்திக்கு 10 செடி சேரும் போல இருக்குது. இது எதனால் வருதுன்னு தெரியல. நல்லா மருந்து அடிச்சிச்சு. நேற்று வர மருந்து நீட்டாக இருந்துச்சு, இன்னைக்கு தான் அப்படி இருக்குது. ஏன் தெரில. அப்படி நல்லா செடி ஏன் அப்படி இருக்குன்னு தெரில. இது வரப்பு இங்கே இருக்குது, மடை இங்கே இருக்குது, வரப்பு இங்கே இருக்குது, வரப்பு இங்கே இருக்குது, இது நேராக ஆள் இருக்குது, மடை அங்கே இருக்குது. எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மடை இழுத்து இழுத்துட்டு இழுத்துட்டு போயிடலான்ட்டு ஆசைப்படுவாங்க. புத்தகம் கொடுக்குற அந்த ஆள் வந்து நம்மளை கத்துறாரு, சொல்ல மாட்டியா சொல்ல மாட்டியாங்கிறாரு. என்ன எங்கத்த சொல்கிற, நம்ம கேட்குறது யார் இருக்கா? இதுதான் வரப்பு. நம்ம வரப்ப எப்படின்னா பண்ணுறாங்க, அவங்க இதில் எதுவுமே போகக்கூடாது, அடுத்தவங்க இதில் போகணும். நம்ம வந்து குத்தகை சாப்பிடுன்றான், அதனால நம்மளை பிடிச்சிட்டு கத்துறாரு. உன்னைய காட்ட விட்டேன் அப்படி இப்படின்னு கத்துறாரு. என்ன பண்ணுறதுனே தெரியல எங்களுக்கு. இல்லை நாங்கள் குத்தகை சாடி பண்ணுறோம், எங்கள் நிலமை தான் இப்படி இருக்கா, இல்லை எல்லாத்த நிலமையும் இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறது எனக்கும் தெரியல.
கத்து விடாம எடு.
கீரை பிடுங்கணுன்னே பச்சை எடுத்துருவோமா?
ம்.
ஆ, ஏன்னா கீரைங்க பச்சை ரொம்ப வளர்ந்துருச்சு. இது மாதிரி மடியுது. மடிஞ்சிச்சுன்னா போச்சு, அவ்வளோதான். 10 காசுக்கு பிரயோஜனம் இருக்காது. சூப்பரான பதத்தில் இருக்குது, கரெக்டாக பச்சை அறுக்கிற மாதிரி. ஆனால் வந்து மடியுதுங்க. மயில் இதெல்லாம் மயில் தான் நல்லா எல்லா பக்கமும் அலையுது, அலைஞ்சிட்டு போகுது. தக்காளி போடும் தின்ட்டு. பச்சை கிளைக்க வருது, நல்லா நெருக்க பிடிச்சது. இந்த பச்சை சேர்த்து ஒரு 100 விட்டு ரெண்டையும் அறுத்தா. ஆனால் இது வளர்ந்துருச்சு, அது இன்னும் கொஞ்சம் வளரல, அது இன்னும் கொஞ்சம் வளரணும், பார்ப்போம். இதுவும் அதே பச்சை தான் கொண்டிருக்கேன். நான் அங்கிட்டும் பச்சை தான் போட போகிறேன். எல்லாம் பச்சையாக கொண்டு போகிறேன், ஒரே வேலையாக இருக்கட்டும். ஏன்னா நைட்டு இதுனா ஒரு 2 1 மணிக்கு 2 மணிக்கு 1:30 மணிக்கு கீழே போட்டுக்கிட்டு 12 மணிக்கெல்லாம் மூட்டை கட்ட முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது. இங்கேயும் வேலை செஞ்சுக்கிட்டு நைட்லேயும் போய் கீரை விற்றுக்கிட்டு ஒன்றும் முடியல. சொல்லாமே லைக்கை தட்டு லைக்கை போட்டு விடுவீங்கன்னு பார்த்தேன். லைக்கை ஒருத்தரும் போட மாட்டேங்கிறீங்க. பார்க்குற 2-3 பேரும் லைக்கை போட மாட்டேங்கிறீங்க. நீங்கள் லைக்கு போட்டிங்கன்னா தான் இந்த வீடியோ வந்து இன்னொருத்தருக்கு நோட்டிஃபிகேஷனாக போகும்.